டாக்டர் அம்பேத்கர் எங்க சிங்கம், அவர் தலித் இனத்தை காக்க வந்த தங்கம். அந்த ஜாதி மத சண்டை எல்லாம் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தினாரு. அப்போ டாக்டர் பீமாராவ் எங்க சிங்கம், அவர் தலித் இனத்தை காக்க வந்த தங்கம். டாக்டர் அம்பேத்கர் எங்க சிங்கம், அவர் தலித் இனத்தை காக்க வந்த தங்கம். அந்த ஜாதி மத சண்டை எல்லாம் பெட்ரோல் ஊத்தி கொளுத்தினாரு. அப்போ டாக்டர் பீமாராவ் எங்க சிங்கம், அவர் தலித் இனத்தை காக்க வந்த தங்கம்.
முன்னாள் மாவட்ட செயலாளர், தற்போதைய மாவட்ட பொருளாளர் பொன்னிவளவன் அவர்களின் தாயார் சாந்தம்மா படத்தை மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், அன்பு அம்மா சாரதா அம்மாவுக்கு, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். அருமை அம்மா சாந்தம்மாவுக்கு, அருமை அம்மா சாந்தம்மாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழர் பொன்னி வளவனை, எங்கள் தோழர் பொன்னி வளவனை விடுதலை சிறுத்தைக்கு தாரை வார்த்த அன்பு அம்மா சாந்தம்மாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அம்மா அவர்களுக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துகிறார். உடல்நலம் சரியில்லாமல் வயது மூப்பு காரணமாக மறைந்த அம்மா சாந்தம்மாள் அவர்கள் இறப்பின் போது தலைவர் அவர்கள் புதுதில்லியில் மக்களவை சபை நடந்து கொண்டிருந்தது. தகவல் தெரிவித்த உடனே தலைவர் அவர்கள் உடனடியாக பொன்னிவளவன் அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக ஆறுதல் தெரிவித்தார். அப்போது நேரில் வர இயலவில்லை. தொலைபேசி மூலமாக பொன்னிவளவன் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இரங்கலையும் வருத்தத்தையும் தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள். முன்னணி நிர்வாகி பலரும் இங்கே இருக்கிற போதும் தலைவர் இன்னும் பல்வேறு நிகழ்வில் பங்கேற்பு இருப்பதால் மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் வாழும் அம்பேத்கர் தொடர்ந்து 24 மணி நேரமும் தமிழ் மக்களின் விடுதலைக்காக களப்பணி ஆற்றி வரும் நமது தலைவர் அவர்கள் இன்று பெரியமேடு பகுதிக்கு வருகை தந்து அருமை அம்மா அவர்களுக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தி தற்போது நினைவேந்தல் உரை நிகழ்த்துகிறார்கள்.
அன்பார்ந்த
நீங்க இப்படி வாங்க, கொஞ்சம் இப்படி ஓரம், கொஞ்சம் கொஞ்சம் ஓரம், அப்படி அப்படி ஓரம் வாங்கட்டாங்க.
பெரியமேடு பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, தம்பி பொன்னிவளவன் தாயார் அன்னை சாந்தம்மா.
அவர்கள் பிரிவால் வாடும் தம்பி பொன்னிவளவன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை சாந்தம்மாள் அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர் காலமானார் என்கிற தகவல் கிடைத்தது. 86 வயதில் முதுமையின் காரணமாக அவர் இயற்கை எய்தினார் என்கிற தகவல் கிடைத்தது. அப்போது நான் டெல்லியிலே இருந்தேன். தம்பி பொன்னிவளவன் அவர்களை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எனது ஆறுதலை, இரங்கலை தெரிவித்தேன். நேரில் வர இயலவில்லை. அதற்காக இந்த நேரத்தில் என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அன்னை சாந்தம்மாள் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். இதை ஒரு பெரிய நிகழ்ச்சியாக, ஒரு பொதுக்கூட்டமாக ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி ஒரு நினைவேந்தல் நிகழ்வாக நடத்தும் வலிமை தம்பி பொன்னிவளவனுக்கு உண்டு என்றாலும், எனக்கு இருக்கிற பணிச்சுமைகளை கருத்தில் கொண்டு தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிற சூழலை அறிந்து ஒரு எளிமையான நிகழ்வாக அன்னையின் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிற ஒரு நிகழ்வாக இதனை ஒருங்கிணைத்திருக்கிறார். அதை ஒட்டி உங்களையெல்லாம் வந்து சந்திக்கிற ஒரு வாய்ப்பும் கிட்டியிருக்கிறது. தாயை இழக்கிற போது எவ்வளவு துயரம் இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிவோம். என்னதான் வயது மூப்படைந்தாலும் கூட அவர் இப்போது இல்லையே என்கிற அந்த இன்மை, தாய் இல்லாத நிலை ஒரு பெரும் துயர் என்பதை கட்டாயம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பெருந்துயரத்திற்கு ஆளாகி இருக்கிற பெரியமேடு செல்வம் என்கிற பொன்னிவளவன் அவர்களுக்கும் அவருடைய உடன் பிறந்த உற்றார் உறவினர்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளைகளை பெற்று ஆளாக்கி பேர பிள்ளைகளையும் தூக்கி கொஞ்சி அவர்களின் வளர்ச்சியெல்லாம் கண்ணார கண்டு மகிழ்ந்து ஒரு நிறைவான வாழ்வை, நிறைவாழ்வை எய்திய பெருமைக்குரியவராக கிட்டத்தட்ட 90 வயது வாழக்கூடிய ஒரு நிறைவாழ்வை பெற்று அவர் காலமாகியிருக்கிறார். எனவே துயரம் இருந்தாலும் ஆற்றுப்படுத்திக் கொண்டு இந்த அன்னைக்கு நன்றி பெருக்கோடு அஞ்சலி செலுத்துவது நம்முடைய கடமை. பொன்னிவளவன் உள்ளிட்ட குடும்பத்தார் அந்த நன்றி பெருக்கோடு இன்றைக்கு இந்த படத்திறப்பு நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது ஆறுதலை மீண்டும் ஒரு முறை சொல்லி அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அன்னை சாந்தம்மாள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எமது வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். வணக்கம், நன்றி.